om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ஓம் சரவணபவனு என்னுடைய நாமத்தை சொல்லி சந்தோஷங்களை பெருமிதத்தை தெரிந்து கொண்டு விட்டாய். ஆம், சரவணபவன்ற அந்த நாமம்தான் உன் வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்க போகுது. அதாவது இப்போ உனக்கு மனக்கஷ்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த மனக்கஷ்டத்திற்கே காரணமாக இருப்பது பணக்கஷ்டம்தான் எனக்கு தெரியும். உன் பண தேவையை பூர்த்தி செய்யும் விதமாகவும் உன் கடன் பிரச்சனையை போக்கி கஷ்டங்களை தீர்த்து உனக்கு நிம்மதி தரும் விதமாகவும் தான் இந்த பணமூட்டையை உனக்காக கொண்டு வந்தேன். இதை இப்போது தொட்டு விட்டனே, இன்று இரவுக்குள்ளாகவே உன் வாழ்க்கையை இனிப்பானதாக பார்க்க போற. என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் சமாளிக்கும் மனப்பக்குவத்தை வளர்த்து கொண்டே இரு. ஒவ்வொரு எதிர்பார்க்காத கடினமான சூழ்நிலைகளில் இருந்தும் உனக்கான பக்குவமும் அனுபவமும் கிடைக்கும். இப்போது கூட யார் மனசுக்கும் கஷ்டத்தை கொடுக்காம, யாருக்கும் எந்த பாதிப்பையும் கொடுக்காம சாமர்த்தியமாக வாழ்க்கையில் சவால்களை எதிர்கொண்டு வாழ்ந்து வருகிற உன்னை பார்த்து பிரமிச்சு போய் என் அன்பு பிள்ளையான உன்னை பார்த்து பெருமைப்பட்டு தான் உனக்கான நல்லதை செய்யணும்னு இந்த பணமூட்டையோடு உன்னை தேடி வந்தேன். நான் எப்போதும் எல்லா சூழ்நிலைகளையும் உன்னை காப்பாற்றிக்கிட்டு தான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? ஒருத்தர் கஷ்டப்படும் போது அவர்களுடைய துன்பத்தை பார்க்கும்போது உன் மனசு எப்படி வலிக்குதோ, உன் கண்கள் எப்படி கலங்குதோ, அப்போதே நானும் உன்னை பார்த்து கலங்க தான் செய்கிறேன். உன் துன்பத்தில் தோள் கொடுக்கும் முதல் உறவாய் இந்த முருகப்பெருமான் நான் இருப்பேன். உனக்கு நல்லது நினைக்கிற நல்ல மனிதர்களை நீ சம்பாதிச்சிட்ட. அது மட்டும் இல்லை, எப்போதுமே உனக்கு நல்லது செய்வதற்கு தயாராக இந்த முருகப்பெருமான் நானும் இருக்கேன். எப்போவுமே மற்றவங்களுடைய மகிழ்ச்சியை பார்த்து சந்தோஷம் அடையக்கூடிய முதல் ஆளாக நீ இரு. ஏன்னா உன்னுடைய சொந்த மகிழ்ச்சியை விட மற்றவர்களின் மகிழ்ச்சி உனக்கு எந்த அளவுக்கு முக்கியமாக இருக்கோ அதுதான் அன்பும் இரக்கமும். அந்த அன்பிற்குரிய இரக்க குணம் உனக்குள்ளே இருக்கிறதுனால தான் எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படி நல்ல குணங்களை கொண்ட நல்ல பிள்ளையாக இருக்கும் உன் வாழ்வில் நான் எழுதியதே நடக்கும்படி செய்ய போகிறேன். இனி கலப்படமில்லாத அன்பு கொண்ட உன் நல்ல மனசுக்கு யாருடைய தப்பும் தவறும் நடக்காத அளவுக்கு, யாருடைய தீங்கும் பிரச்சனையும் உன்னை நெருங்காத அளவுக்கு உனக்கு பாதுகாவலாக நான் இருக்க போறேன். இத்தனை நாள் நீ வாழ்வில் இழந்ததை விட, எதிர்பார்த்ததை விட சிறப்பான ஒன்றைதான் உன் கைகளில் கொடுப்பேன். நீ உன்னுடைய சில அவமானங்களை நினச்சி நீ அழுதிருந்தாலும் இப்போது அந்த அவமானம்தான் உன் வாழ்க்கையை அழகாக்க போகுது. நீ ஜெயிச்சு சாதிச்ச பிறகு உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கெல்லாம் அது ஒரு பெரிய விஷயமா தெரியும். ச்சே, இவங்களையா நம்ம இப்படி சொன்னோன்னு யோசிச்சு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் கண் முன்பாகவும் அவமானப்படுத்தின ஆட்கள் முன்பாகவும் நீ ஜெயிச்சு தலைநிமிர்ந்து உயர்ந்து வாழப்போகிறாய் என் செல்வமே.
ஒரு சில நொடிகள் மட்டுமே கிடைக்கக்கூடிய சந்தோஷங்களுக்காகவும் நிம்மதிகளுக்காகவும் நீ நிறைய விலை கொடுக்க வேண்டியதாக இருக்குது தானே. சந்தோஷமும் நிம்மதியும் நிலையானது கிடையாதுன்னு தெரிஞ்சாலும் கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருக்கலாம், கொஞ்ச நேரம் சந்தோஷமாக இருக்கலாம்னு தவறான வேலைகளை செய்வதோ தவறான வழியில் போகுவதோ கூடாது. பெற்ற நிம்மதியையும் நீ இழக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். எப்போதுமே உறுதியாக உன் மனசுல நல்லதை தான் செய்யணும், நல்லதை தான் யோசிக்கணுன்ற எண்ணத்தை வைத்துக்கொள். உன் நிம்மதியை நீ மட்டும்தான் முடிவு செய்ய முடியும். நிம்மதி வெளியிலிருந்து வராது, உனக்குள்ளதான் இருக்கு. நீ எப்போதுமே செய்யக்கூடிய செயல்களை சிறப்பானதாக வச்சுக்கிட்டீன்னா எல்லாமே சரியாக இருக்கும். பறவைகள் மரத்தில் கூடு கட்டி அதில் குஞ்சு பொரித்து பத்திரமா பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு சில பாம்புகள் அதற்கு உணவு தேவைப்படும் போது மரத்து மேலே ஏறி அந்த குஞ்சுகளையோ முட்டைகளையோ சாப்பிட்றதுக்காக போகும். அப்படி போகும்போது கூட்டில் தாய் பறவை இருந்ததுன்னா அது பறந்து தப்பிச்சுக்கலாமேன்னு யோசிக்காது. அந்த குஞ்சுகளை அரவணைச்சிக்கிட்டு அது பறந்து போகாமல் சிரிச்சுக்கிட்டே தன் குஞ்சுகளை காப்பாற்றுவதற்காக விடாமுயற்சியோடு அந்த பாம்பு கூட சண்டை போடும். அப்படி பாம்புடனும் தன்னை விட வலிமை படைத்த அந்த கழுகுடனும் கூட சண்டை போட தயாராக இருப்பது அந்த தாயின் அன்பினால் தானே. அப்படிதான் இந்த முருகப்பெருமான் நானும் உன் மேலே அளவு கடந்த அன்பு வச்சிருக்கேன். நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் உனக்கு தாயாக இருந்து உன்னை காப்பாற்றும். நானும் உனக்கு துணையாக இருந்து உனக்கான நல்லதை செய்வேன். எப்போதுமே ஆண் பிள்ளைகளோ பெண் பிள்ளைகளோ, ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு இப்போது சம்பாத்தியம் அவசியமானதாக இருக்கு. பெண்களுக்கு நம்ம சம்பாதிக்கிறோன்ற அந்த எண்ணம் கொடுக்கிற தைரியமும் பாதுகாப்பையும் வேறு எந்த நபராலும் தர முடியாது. என்னதான் நல்ல பெற்றோர்களும் அன்பான கணவர் அமைஞ்சாலும் அன்பான குழந்தைகளுமே இருந்தாலும் அவரவர்கள் நினைக்கும் போது எதையாவது வாங்குறதுக்கு அவரவர்களுக்குன்னு ஒரு வருமானம் இருந்தாதான் அங்கு மன நிம்மதியும் எல்லாமே சரியாக இருக்கும். உன்னுடைய விருப்பு வெறுப்புகள் கூட இல்லைன்னா அங்கே எடுபடாது. உனக்கு பிடிச்சதை ஒருத்தர் என்னன்னு கேட்கணும், உனக்கு பிடிக்காததை ஒருத்தர் செய்யக்கூடாதுன்னா கூட அதற்கு நீ வருமானத்தை பெறக்கூடிய ஆளாக, நல்ல முறையில் சம்பாதிக்கக்கூடிய ஆளாக இருக்கணும். நீ எப்போதும் இப்படியே இருந்துட மாட்ட. உனக்குன்னு ஒரு வருமானத்தை அமைச்சுக்கோ. உனக்கான வேலையை சிறப்பான தகுதியோட நீ அமைச்சுக்க தான் வேணும் என் செல்வமே. எப்போவுமே யாராவது கஷ்டத்தில் இருக்கும்போதோ அல்லது தோல்வியில் வீழ்ந்து கிடக்கும் போதோ ஆறுதலான வார்த்தைகளை அன்பாக கூறுனினா அதைவிட புண்ணிய காரியம்னு இந்த உலகில் எதுவுமே இல்லை. எப்பவுமே உனக்கு மேலே இருக்கிறவனை மட்டுமே பார்க்காம உனக்கு கீழே இருப்பவனையும் பாரு. அவங்கிட்ட போய் நீ கேட்டா பேசினாதானே உனக்கு என்னன்றது தெரியும். உன்னிடம் இருப்பது எவ்வளவோ அழகான வாழ்க்கை. ஆனால் அதை புரிஞ்சுக்காம இருக்கிறத மட்டமாக நினச்சி குறைவாக நினச்சி குறை சொல்லிக்கிட்டே இருக்க.
எப்போவுமே உனக்கு சிறப்பானதையும் உயர்வானதையும் தான் நான் தருவேன். இப்போ வேணும்னா உன்கிட்ட நிறைய காசு பணம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உனக்காக எல்லாவற்றையும் நீ சம்பாதிச்சு தெளிவான ஆளா உயர்வான ஆளா மாறுறதுக்கான வருமானத்தையும் வழிகாட்டலையும் நான் கொடுக்குறேன். இப்போது இந்த மூட்டையை அள்ளிக்கொண்டு வந்ததின் காரணமும் அதுதானே. எப்போவுமே எதை செஞ்சாலும் பெருமைக்காக செய்யாம உன் மன நிறைவுக்காக உனக்கு பிடிச்சதை பெருமையோட சந்தோஷமாக செஞ்சு பாரு. அதன் மூலமாக ஆத்ம திருப்தியும் மனநிறைவும் உனக்குள்ள உண்டாகும். நம்பிக்கை எப்போதும் உன்னுடையதாக இருக்கட்டும். உன்னுடைய வளர்ச்சி உன்னுடைய திறமைக்கானதாக இருக்க வேண்டும். உன்னுடைய அன்பு ஒளிவு மறைவு இல்லாததாக எல்லார்கிட்டையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். உன்னுடைய நேர்மையும் நியாயமும் யாருக்கும் தலைவணங்காமல் தைரியமாக பேசக்கூடிய எடுத்து சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கணும். மொத்தத்தில் நீ ஒரு சிறந்த மனிதனாக இருக்கணுங்கிறது தான் இந்த முருகப்பெருமான் என்னுடைய ஆசை. உன்னை மற்றவங்க மதிக்காமல் அலட்சியப்படுத்தும் போதே நீ தெரிஞ்சுக்கலாம், நீ போகிற பாதை சரியா இருக்கு, நீ எங்கே முன்னேறுவியோன்னு போட்டி போட்டு பொறாமப்பட்டு தான் அடுத்தவர்கள் உன்னை அலட்சியப்படுத்துகிறாங்கன்னு. எப்போதுமே யார் வாழ்க்கையிலையும் போய் குறுக்க போகாத. யாருடைய வாழ்க்கையில் பிரச்சனை வர்றதுக்கும் நீ காரணமாக இருக்கவும் கூடாது. அல்லது அடுத்தவங்க வீட்டில் பிரச்சனைனா அது என்னன்னு போய் பார்த்து பேசி கதை கேட்கவும் கூடாது. உன் வாழ்க்கையிலேயே நீ செய்ய வேண்டிய விஷயங்களும் நடக்க வேண்டிய விஷயங்களும் நிறைய இருக்கு. அதன் மீது கவனம் செலுத்தப்பாரு என் செல்வமே. வழி தெரியாத பாதையில வலியோடும் வேதனையோடும் நீ நடந்து போகும்போது உனக்கே தெரியாம உன் வாழ்க்கை பாதையில் பயண துணையாக நான் வருவேன். நீ கலங்காத. உனக்கு வழிகாட்டியாக நான் இருந்து உன் வலியையும் வேதனையும் கூட போக்கி நல்ல விஷயங்களை அழகாக நடத்தி முடிப்பேன். ஒருவேளை இப்படி நடந்துச்சுன்னா என்னாகும், இல்லை அப்படி நடந்துட்டுனா என்ன ஆகும்னு தயங்கி தயங்கி நிற்காத. எந்த விஷயத்துக்காகவும் பயந்து போய் மூளையில முடங்காம துணிந்து தைரியமாக முயற்சி செஞ்சினா எதுவுமே தவறாக போகாது என் செல்வமே. மறுபடியும் மறுபடியும் தோல்விதான் கிடைக்குதே நினச்சி சோர்ந்து போகாம நாம் செஞ்சது நிச்சயம் சரியாகும், நம்ம எதிர்பார்த்தது நிச்சயமாக நடக்கும்னு நம்பிக்கையோட வாழ தயாராகு. ஒருத்தருக்கு எந்த அளவுக்கு அறிவும் பக்குவமும் இருக்குன்றத கண்டுபிடிக்க முடியும். கோபத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு கோபத்தை சுலபமாக தணித்து கொள்ளக்கூடியவர் மிகவும் அறிவு முதிர்ச்சி கொண்ட ஆளாக இருப்பாங்க. நீயும் அப்படிதான் கோபத்தை கட்டுப்படுத்தணும், கோபத்தை வெளிக்காட்டக்கூடாதுன்னு நான் ஆசைப்படுறேன். உனக்காக யாரும் இல்லைன்னு நினச்சி வருத்தப்படாத. நியாயமும் நேர்மையும் உன்கிட்ட இருக்கிற வரைக்கும் நிச்சயமாக உண்மையானவர்கள் உன்னை தேடி வருவாங்க. போலியான மனிதர்கள் தான் உன்னை விட்டு விலகி போவாங்க. யார் உன்னை விட்டு விலகினாலும் நீ கவலைப்படாத. அடுத்தவங்க செய்கிற துரோகங்களை கூட நீ பொறுத்துக்கிட்டு நல்லவனாக வாழ்ந்து வருவது எனக்கு தானே தெரியும்.
நீ பொறுத்துக்கிட்டு இருக்க வரைக்கும் உன்னை நல்லவன்னு சொல்கிற இந்த உலகம் எப்போது நீ கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறியோ அப்போதே உன்னை கெட்டவன்னு சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு இவங்க கண்ணு முன்னால நீ ஜெயிச்சு காட்டி வாழ்க்கையில உயர்ந்த நிலைமைக்கு வந்துடணும். அப்படி இல்லைன்னா இன்னும் இன்னும் உனக்கு கஷ்டத்தை தான் கொடுப்பாங்கன்றத புரிந்து கொள்ளேன் செல்வமே. உன் வாழ்க்கையில உனக்கான ஒரு மாற்றத்தை உண்டாக்க போறேன். அதாவது நீ நினைச்சது நடக்கும்படியும் கேட்டது கிடைக்கும்படியும் இன்று முதல் உன் வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்த தயாராக நான் வந்துட்டேன். இந்த உலகத்துல வாழ தெரிஞ்சவனுக்கு வாழ்க்கை சரியா அமைய மாட்டேங்குது. அன்பா பாசமா இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு குடும்பம் நல்லா இருக்க மாட்டேங்குது. நீயாவது உன் வாழ்க்கையை சரியாக அமைச்சுக்கோ.